வணக்கம் நண்பர்களே, நான் டாக்டர் சுதர்ஷன் ஜி, உங்கள் ஆஸ்ட்ரோ தாந்திரிக் மற்றும் ஜெமாலஜிஸ்ட் ஸ்ரீ குருராஜா ஆஸ்ட்ரோ ஜெம்ஸ்லேருந்து 4 நாட்களாக விமர்சையாக நடைபெறவிருக்கும் பொங்கல் பண்டிகையின் முதல் நாள் ஆன போகி. இது நம்முடைய தென் மாநிலங்களில் மார்கழியில் கடைசி நாளாக கொண்டாடப்படுகிறது. அதே மாதிரி ஒரு அற்புதமான நிகழ்வு என்னன்னா, ஒவ்வொரு வருடமும் இது நடைபெறுகிறது. அன்று முக்கியமாக பார்த்தீங்கன்னா சூரியன் தட்சிணாயனத்திலிருந்து உத்தராயணத்துக்கு போவார். இது என்னன்னா, நமக்கு ஜாதக ரீதியா இது தட்சிணாயனம் உத்தராயணம் அப்படின்னு பேசுறோம். ஆனா வான்வெளியில இது எப்படி நடக்குதுன்னா, இது நாள் வரையில் நம்முடைய பூமி சூரியனை சுற்றி வரும்போது சூரியனுடைய தென் பகுதியை பார்த்தவாறு சுற்றி வந்து கொண்டிருந்தது. இப்பொழுது அடுத்தது மேல் பகுதி சூரியனுடைய வடபகுதியை பார்த்தவாறு சுற்றி வரப்போகிறது. ஸோ அன்றைக்கு நம்முடைய விவசாயிகள் என்ன செய்வாங்கன்னா, முக்கியமா அவர்களுடைய கடவுளான ஒவ்வொரு வருடமும் அவர்களுடைய விவசாயத்துக்கான கடவுளான இந்திரனை வணங்கும் விதமாக பல இந்திரனுக்கான பூஜைகள் மற்றும் பரிகாரங்கள் செய்வது, அதே மாதிரி அவருக்கு அதிகமான வணக்கங்கள். ஏன்னா அற்புதமான விளைச்சல்கள் கொடுக்கக்கூடிய கடவுளான இந்திரன். ஏன்னா இந்திரன் வந்து மழை மற்றும் இடி மின்னல்களுக்கான கடவுள் என்பது பழைய காலத்திலிருந்து பேசப்பட்டு வருகிறது. ஸோ இந்திரன் அப்படிங்கிற கடவுள் நம்முடைய கலாச்சாரத்துல மட்டும் இல்லாம மற்ற கலாச்சாரங்களையும் இந்திரனுடைய ஆஸ்பெக்ட் இருக்கக்கூடிய கடவுள்கள் உண்டு. அதாவது ஜூஸ், அப்போலோ போன்ற இந்த கடவுள்கள் ரோமன் மற்றும் கிரேக்க நாகரிகத்தில் இருக்கிறது. அதே மாதிரி சைனாலையும் இருக்கு, அமெரிக்கால இருக்கு, மற்றும் பல தேசங்கள்ல இதை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா நம்முடைய தென் மாநிலங்கள்ல கொண்டாடிக்கிட்டு இருக்கிறது இந்திரனுக்காக அவரை வேண்டி செழிப்பான விளைச்சலை தருவதற்காக அவரிடம் ஆசீர்வாதங்களையும் வணக்கங்களையும் தெரிவிக்கும் விதமாக இது கொண்டாடப்படுகிறது. அதே மாதிரி அன்று பார்த்தீங்கன்னா நம்முடைய விவசாயிகள் மழை மேகங்களுக்கும் பூமிக்கும் பூமியில் விளையக்கூடிய நெல்மணிகளுக்கும் சேர்த்து பூஜைகளை செய்வார்கள். அதே மாதிரி அன்று வந்து பொங்கல் பானை வச்சு ஒரு நல்ல அற்புதமான பொங்கலை அனைவரும் கூடி கொண்டாடுவது தான் பொங்கல் பண்டிகை. ஸோ அந்த மாதிரி பண்டிகையினுடைய முதல் நாள் போகி. ஸோ இந்த பண்டிகையை வந்து ஜோதிட ரீதியான என்ன விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பதுதான் இன்றைய நம்ம பார்க்க போகிறது. ஸோ நாளை பார்த்தீங்கன்னா சூரியன் எப்பொழுது உதிக்க போகிறார் அதை வைத்து தான், அந்த நேரத்தை வைத்து தான் நாம் வந்து ஜாதக ரீதியான நம்முடைய கிரகங்களுக்குரிய கட்டங்கள் எப்படி இருக்கு, அதனுடைய பலாபலன்களை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ சந்திரன் அல்லது சூரியன் இந்த ரெண்டுமே நம்முடைய அஸ்ட்ராலாஜிக்கல், அதாவது ஜோதிட ரீதியாக மட்டுமல்லாமல் நம்முடைய வாழ்க்கை ரீதியாகவும் நம்மை வழிநடத்தக்கூடிய அற்புதமான இரண்டு கிரகங்கள், அதாவது இறைவனுடைய ரெண்டு கண்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டு கிரகங்களும் எப்படி சொல்லலாம்னா, ரெண்டு கிரகங்களும் ஒன்றுக்கு ஒன்று பார்க்க போகுது நாளைக்கு. நான் ஜோதிட கட்டங்களுக்குள்ள போகும்போது உங்களுக்கு அது ஒரு அற்புதமாக தோணும். நாளைக்கு பௌர்ணமி கூட, அந்த அற்புதங்களை இங்கே நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான கிரக நிலைகள் உள்ளது அப்படின்னு பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் நாளைக்கு 6:38க்கு சூரிய உதயம் நடக்க போகுது அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. சரியா? ஸோ அப்படிதான் நடக்குமா நமக்கு தெரியாது. ஆனால் அந்த நேரத்தில் சூரிய உதயம் கண்டிப்பாக நிகழும் என்பது ஜோதிடர்களுடைய கருத்து. ஸோ அந்த நிகழ்வு அந்த நேரத்தில் என்ன வகையான கிரக நிலைகள் உள்ளது என்பதுதான் நாம் இன்று பார்க்க போகிறது. அன்று பார்த்தீங்கன்னா முதல்ல உதய லக்னம், சூரியன் உதயமாகக்கூடிய லக்னம் பார்த்தீங்கன்னா தனுர் லக்னத்துல உதயமாக போகுது. தனுர் லக்னத்துல தனுர் ராசி, தனுர் வீட்டுல அது உதயமாக போகுது. அங்க என்ன விதமான கிரகங்கள் இருக்கு அப்படின்னா, முதல்ல தனுர் லக்னத்துல சூரியன் புதன் அற்புதமான கிரகங்கள். ஏன்னா ரெண்டுமே படிப்பு, அதாவது புதாதித்ய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு கிரகங்களும் சேரும்போது, அதாவது புதனும் சூரியனும் சேரும்போது புதாதித்ய யோகம் அதிகமான படிப்பை தரக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காம்பினேஷன். இந்த ரெண்டு கிரகங்களும் எப்போ ஜாதகத்துல ஒன்று சேர்ந்தாலும் அவங்க அதிகமாக படிச்சிருப்பாங்க, அற்புதமான படிப்பாளிகளாக இருப்பாங்க. ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தனுர் வீட்லேயே நடக்கிறதுனால இந்த வீடு வந்து வெரி டெக்னாலஜிக்கலாக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வீடு. அடுத்து இதுக்கு அடுத்த ரெண்டாவது வீட்டில் கிரகங்கள் கிடையாது. மூன்றாவது வீடான கும்பத்தில் சூரியனும் சுக்கிரனும் இருக்காங்க. ஓகே, மன்னிக்கவும். இரண்டாம் வீடான மீனத்தில் ராகு மற்றும் ஆறில் குரு வக்கரமாகி இருக்கிறார். அடுத்தது ஏழில் சந்திரன், நான் சொன்ன மாதிரி. அடுத்தது எட்டில் செவ்வாய் மீண்டும் வக்கரமாகி இருக்கிறார். அதாவது கடகத்தில் மிதுனத்தில் சந்திரன் பூர்ண சந்திரனாக வருகிறார், பௌர்ணமி சந்திரன். ஸோ அது ரொம்ப முக்கியம். அடுத்தது 10ஆம் வீடான, அதாவது தனுர் லக்னத்திலிருந்து 10ஆம் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா கேது இருக்காரு கன்னியால. ஸோ இந்த காம்பினேஷன்ல என்ன நடக்க போகுது அப்படின்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ராகு ஆஸ்பெக்ட் இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்றேன். முதல்ல சந்திரன் பார்த்தீங்கன்னா ஆருத்ரா நட்சத்திரத்துல 4ஆம் பாதத்துல சஞ்சரிக்கிறார். அது ராகுவினுடைய நட்சத்திரம். ராகு வெரி டெக்னாலஜிக்கல், பவர்ஃபுல். நம்ம இப்போ பார்க்குற ஒவ்வொரு technology, drug development, genetics, artificial intelligence, machine learning, இது மொத்தமே ராகு தான். ஸோ அவருடைய ஆஸ்பெக்டில் தான் ஒரு முழு சந்திரனாக வர்றதுனால டெக்னாலஜிக்கலாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்தது ராகு 4ல சஞ்சரிக்கிறார், அதாவது மீனத்துல சஞ்சரிக்கிறார். 4ஆம் வீட்டில் ராகு சஞ்சரிக்கும் போது அற்புதமான பலன்களை வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு கொடுப்பார். உள்நாட்டில் இருப்பவர்களுக்கு அதிகமாக கொடுப்பது கம்மி. ஆனால் வெளிநாட்டுக்கு போகிறவர்கள், வெளிநாட்டில் சஞ்சரிக்கிறவர்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுப்பார். இப்போ கும்பத்துல வந்து அகைன் கும்பமுமே ராகுவினுடைய ஆஸ்பெக்ட் அதிகமாக இருக்கிற வீடு. அதை வந்து டெக்னாலஜிக்கல் வீடு அப்படின்னே சொல்லலாம். டெக்னாலஜிக்கலாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வீடு. அங்கே சனியும் சுக்கிரனும் சேர்கிறார்கள், அதுவுமே டெக்னாலஜிக்கலாக ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன்ஸில் இருக்கும்போது நாளை ஒரு டெக்னாலஜிக்கல் சேஞ்ச், ஏதோ ஒரு புதிய புதிய கண்டுபிடிப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் முக்கியமாக ராகுவினுடைய ஆஸ்பெக்ட் அதிகமாக வர்றதுனால சில பேருக்கு குழப்பங்கள், சில பேருக்கு மனக்லேசங்கள் வரலாம். அதனால அதிகமாக ராகுவினுடைய அதிதேவதையான துர்கையை வழிபடுவது மிகவும் சாலச் சிறந்தது. அதே மாதிரி குரு வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா குரு வக்கரமா இருக்கு, பலருக்குமே காசு வருவது மிகவும் பிரச்சனையாக இருக்கும். அதனால குரு வழிபாடு பண்ணுங்க, அதிகமாக உங்களுக்கு காசு வரும். ஏன்னா குரு தான் காசை கொடுக்கக்கூடிய கிரகம். உங்களுக்கு அதிகமான காசு, வேலை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் குரு தான். ஏன்னா குரு வந்து வக்கரமா இருக்கிறதுனால சில பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி செவ்வாய் வக்கரம் இருக்கிறதுனால செவ்வாய் வந்து நிறைய பிரச்சனைகளை உடல் ரீதியாக ஏற்படுத்தும். அடி, ஆக்சிடென்ட்ஸ் மற்றும் வாகனங்களில் செல்லும் போது நம்ம எச்சரிக்கையா இல்லைன்னா அதிகமான பிரச்சனைகள் சந்திக்கிறது. ஸோ அப்படிப்பட்ட நேரங்களில் நாம முருகனுக்கான, அதாவது நம்முடைய தமிழ் பீப்புள், தமிழ் மக்கள் வந்து அதிகமாக நேசிக்கக்கூடிய கடவுள் யாருன்னா முருகன். ஸோ அப்போ முருகனுக்கு அதிகமாக செய்யுங்க. ஏன்னா செவ்வாயினுடைய ஆஸ்பெக்ட்டும் முருகன் தான். இன்னும் சொல்லப்போனால் குருவினுடைய ஆஸ்பெக்ட்டும் முருகன் தான். ஏன்னா குரு வந்து முருகன் வந்து குருபரன். ஸோ ஓம் என்னும் சங்கொலியில் பிறந்தவன். ஸோ அந்த பவர் முருகனுக்கு தான் இருக்கு. ஏன்னா அவர் குருவாகவும் இருக்காரு, பழனியில இருக்காரு. அதே மாதிரி சுவாமி மலையிலையும் அவர் குருவாக தான் இருப்பார். ஸோ குருவுக்கு வந்து அற்புதமான எக்ஸாம்பிள், ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள்னா முருகன் தான் தமிழ்நாட்டுக்கு. ஸோ அப்போ முருகனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க, மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. சப்போஸ் நீங்கள் வந்து குஜராத்தி மற்றும் மார்வாடி போன்ற இனத்தில், அதாவது அந்த மாதிரியான தொழில்களை செய்பவர்களாக இருந்தால் நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு அதிகமாக பண்ணுங்க. ஸோ நாளை நடைபெறக்கூடிய இந்த ஆஸ்ட்ரோலாஜிக்கல் சேஞ்சஸ் வந்து உங்களுக்கு அற்புதமாக அமையும் என்னும் நம்பிக்கை எனக்கு அதிகமாக இருக்குது. நீங்கள் இந்த பரிகாரங்களை செய்து கொண்டு வருவது மிகவும் நல்லது. மீண்டும் பல விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த யூடியூப் சேனலில் அதிகமாக டிஸ்கஸ் பண்ணலாம். God bless you, God bless you, may God bless you.
அதிகமாக பண்ணுங்க.